வெஜிடபிள் உப்புமா நம்ம செய்ய போகிறது. உப்புமா மீன்ஸ் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா 80% வெஜிடபிள்ஸ், 20% ரவை. இது வந்து குருணை, கோதுமை குருணை, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த குருணை எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வெள்ளை ரவைன்னு சொல்லுவாங்க, இந்த வெள்ளை ரவையை எடுத்துக்கலாம். பட்டண ரவைன்னு சொல்லுவாங்க, இந்த ரவை எடுத்துக்கலாம். இல்லை நீங்க வந்து சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க, இந்த ரவை எடுத்துக்கலாம். இல்லை நீங்க திணை வகைகள், அந்த வரகு, கம்பு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ சரி 80% காய்கறிக்கு என்னென்ன காய்கறி அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து எல்லாத்துக்குமே நம்ம ஆனியன் வைப்போம் இல்லைங்களா. ஸோ இந்த ஆனியன் நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி பொடியாக நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு இதில் டொமேட்டோ கட் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்க, டொமேட்டோ. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பேஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை வந்து கட் பண்ணி போட்டாலும் சரி, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி, இது பூண்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். சப்போஸ் இதுல ஏதாவது ஒண்ணு இல்லை பண்ண முடியும்னா எது இல்லாட்டிலுமே பண்ணலாம், சரிங்களா? இந்த அஞ்சும் போட்டு இப்போ வணக்கியாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இந்த காய்கறியும் நான் காட்டிடுறேன். என்னெல்லாம் காய்கறி போடலான்னு பார்த்தீங்கன்னா, நான் கட் பண்ண காலிஃப்ளவர் வச்சிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ராக்லின் வச்சிருக்கேன். தண்டு ரொம்ப பொடியா கட் பண்ணல, பீன்ஸை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு பீன்ஸ் இப்படி வச்சிருந்தா போதும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கோஸ், முட்டைக்கோஸ், பச்சை பட்டாணி. அதனால நீங்க ஒரு கீரை வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ இது வந்து அரைக்கீரை எடுத்துக்கிறேன். சிறுகீரை எடுத்துக்கலாம், தண்டுக்கீரை எடுத்துக்கலாம், பாலாக்கீரை எடுத்துக்கலாம். இந்த கசக்கிற கீரை மட்டும் வேண்டாம். என்னன்னா கசக்கீரைனா இந்த மணத்தக்காளி கீரை, அகத்திக்கீரை அது வேண்டாம். அது போட்டால் கொஞ்சம் உப்புமாக்கு அந்த கசக்கிற டேஸ்ட் வரும் இல்லையா, அது மாதிரி எந்த கீரை வேணா இது மாதிரி எடுத்துக்கலாம் நீங்க. இந்த கீரை, அப்புறம் புதினா, அடுத்தது பார்த்தீங்கன்னா தேங்காய். ஸோ இப்போ கிட்டத்தட்ட எங்க வீட்டுல இப்ப இருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையுமே நான் இதுல போட்டிருக்கேன். முடிஞ்சா இந்த வெள்ளரிக்காயும் நீங்க பீஸ் பீஸா கட் பண்ணி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட சார் வந்து 32 விதமான காய்கறிகளை சார் சேர்த்தாரு. இப்போ நான் என்கிட்ட இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாம் இப்போ நம்ம வணக்கணும் இல்லையா, எண்ணெய் ஊத்தி வணக்கி வச்சுக்கணும் இல்லையா. அந்த எண்ணெய்ன்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இருங்க அதையும் நான் சொல்றேன். இதுக்கப்புறம் இப்போ இந்த காய்கறிகள் இருக்கு இல்லைங்களா, இந்த கட் பண்ண காய்கறிகள்லாம் இதை வந்து ஒரு ஸ்டீம்ல இட்லி பாத்திரத்துல மேல ஒரு ஸ்டீம்ல வச்சீங்கன்னா ஒரு கரெக்டா ஒரு 3 நிமிஷம், அவ்வளவுதான், 3 நிமிஷம் அப்படியே பஞ்சு மாதிரி வெந்துடும். இப்ப கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறிகள் மட்டும் மொத்தமா ஒரு ஜல்லடையில வச்சு இல்லை இட்லி பாத்திரத்துல வச்சு அதை மூடி வச்சீங்கன்னா 3 நிமிஷத்துல அந்த காய்கறி பஞ்சு மாதிரி வச்சுக்கிறோம். அதை மாதிரி நான் காய்கறியை வேக வச்சதை காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் கூட கலர் மாறாம நிறம் மாறாம பாருங்க. இந்த ப்ராக்லியும் பாருங்க அப்படியே இருக்கு பாருங்க. ஏதோ சும்மா வச்சு காட்டணும்னு நினைக்காதீங்க, சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க, பஞ்சு மாதிரி வந்திருக்கும். இது வந்து ஆவியில வச்சது. ஏன்னா ஆவியில வச்சா வேற எப்படியோ பொசிங்கிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க, ஷேப் அப்படியே தான் இருக்கும். எதுக்காக நம்ம ஆவியில வைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த காய்கறியில எவ்வளவு மினரல்ஸ் இருக்கோ, எவ்வளவு விட்டமின்ஸ் இருக்கோ, எவ்வளவு உயிர் சத்துக்கள் இருக்கோ, எவ்வளவு பிராணசக்தி இருக்கோ, இதெல்லாம் ஆவியில வைக்கும் போது ரொம்ப எவாபரேட் ஆகாது. ஓரளவுக்கு 80% 90% அப்படியே இருக்கு. ஏன்னா அந்த ஆவியில தானே அது வேகுது. அதனால இதுல என்ன கான்செப்ட்ல நம்ம படிக்கிறோமோ பாக்குறோமோ அது அத்தனையுமே ஸ்டீம்ல வைக்கும் போது இது அப்படியே இருக்கும். 100% என்ன கலோரிஸ், மினரல்ஸ், நார்ச்சத்துக்கள் எல்லாம் அடங்கியிருக்குதோ இது அப்படியே நமக்கு கிடைக்கும். ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. இப்போ நிறைய எண்ணெய் சேர்த்த வேண்டாம், ஒரு 4 ஸ்பூன் போட்டால் போதும். இவ்வளோ பேர், இந்த 4 பேர்த்துக்கு இப்போ நான் செய்யறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெயை ஊத்தாட்டாலும் பிரச்சனை கிடையாது, எண்ணெயை ஊத்தாட்டாலும் பிரச்சனை கிடையாது. இந்த வெங்காயத்தை லேசாக வணக்கிட்டு இந்த தக்காளி பழத்தை போட்டு இஞ்சி பூண்டு கருவேப்பிலை நல்லா பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிறோம். வணக்க வணக்க என்ன ஆகுதுன்னா, ஓரளவுக்கு ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம் இல்லையா நம்ம, அதுக்காக நெய் வனஸ்பதி அந்த மாதிரி இது மாதிரிலாம் எதுவும் சேர்த்தாதீங்க. ஏதோ ஒரு தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன், இல்லாட்டி ஒரு நல்லெண்ணெய் வச்சுக்கோங்களேன். ஒரு சிலருக்கு நல்லெண்ணெய் பிடிக்கலையா கடலெண்ணெய் வச்சுக்கலாம். போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டாலும் தப்பு இல்லை, போட்டாலும் தப்பு இல்லை, போடாட்டாலும் தப்பு கிடையாது, நம்ம இஷ்டம். எதுவுமே போடலையா ஓகே, ஆயில மட்டும் ஊற்றுங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ரை ஆகணும், கொஞ்சம் நம்ம அது ஒரு லேசா ஒரு ஹீட்ல வணங்கணும் இல்லையா, அதுக்காக பண்ணிட்டு இப்போ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு கருவேப்பிலை போட்டு வதக்கியாச்சு. வதக்கின உடனே என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம 4 பேருக்கு செஞ்சிருக்கிறோம். 80% காய்கறி நம்மகிட்ட இருக்கு, 20% ரவை போடணும். அந்த 20% ரவை வேகிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி இல்லை அரை டம்ளர் தண்ணி, அவ்வளோ. அந்த அரை டம்ளர் தண்ணியை இந்த வெங்காயம் தக்காளி வணக்கி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணிக்குள்ள இந்த தண்ணியை இந்த அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிடணும். ஊற்றினோம்னா தண்ணி கொதி வந்தாச்சு. தண்ணி கொதி வந்தப்புறம் 2 ஸ்பூன் ரவை நாங்கள் 4 பேர் போடுறது, இதுதான் 2 ஸ்பூன், இவ்வளவுதான் போடுவோம் ரவை. அதுக்காக தான் எடுத்து காட்டுறேன். இதுதான் இன்னைக்கு நான் செஞ்சிருக்க உப்புமாவுடைய அளவு, 2 ஸ்பூன். இந்த கப்பில் இந்த ரவை எடுத்தாலும் சரி, இந்த ரவை எடுத்தாலும் சரி, இது வந்து சம்பா ரவை, கோதுமை குருணைன்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன். இந்த அரை டம்ளர் தண்ணியில இந்த 2 ஸ்பூன் போட்டு வெந்துட்டு இருக்கு. ஸோ வெந்தாச்சு. இந்த ரவை வெந்த உடனே இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, இந்த வேக வச்ச காய்கறி இருக்கு இல்லைங்களா, இந்த காய்கறியை தூக்கி அந்த ரவைக்குள்ள போடுறோம். போட்டு அப்படியே, ஏன்னா தண்ணி வேகும்போது இந்த காய்கறி போடக்கூடாது, ஏற்கனவே ஸ்டீம் பண்ணியாச்சு நம்ம. ஸோ அதனால ரவை வேகிறதுக்கு தான் தண்ணிக்குள்ள ரவையை போட்டோம். ஸோ அது முக்கால்வாசி வெந்தாச்சு. இப்போ தூக்கி இந்த வெந்த ஆவியில வச்ச காய்கறியை மிக்ஸ் பண்றோம். மிக்ஸ் பண்ணும்போது அந்த சூட்லயே இந்த கீரை பிச்சு வச்சுக்கிறோம் இல்லையா, இந்த கீரையை பிச்சு வச்ச கீரை அப்படியே போட்டு கலந்து விடுறோம். இந்த கீரை போட்டு ஒரு செகண்ட் கழிச்சு போடுங்க நறுக்கி வச்ச இந்த கொத்தமல்லி, இந்த புதினா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி ஒரு ஹீட்ல அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி ஸ்லிம்ல வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா சூப்பரா கம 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 கமன்ட்டு வாசனையை தூக்குற 80% காய்கறி 20% ரவையா இருக்கக்கூடிய இந்த உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நான் இப்ப சொன்ன முறையில செஞ்சிருக்கக்கூடிய உப்புமா மேல பாருங்க, பச்சையா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சாப்பிட கஷ்டமா இருக்குன்றதுக்காக அதை இறக்கும் போது நான் போடுங்கன்னு போட்டீங்கன்னா, எதுக்காக இதை நான் இப்படி செஞ்சு காட்டுறேன்னா, இந்த பச்சையை மாறாம அப்படியே இருக்கு பாருங்க. காலிஃப்ளவர் இருக்கு, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. காலிஃப்ளவர், கீரை இருக்குது, இந்த வெள்ளை காலிஃப்ளவர், கேரட்டு எல்லாம் இருக்கு பாருங்க. சோயா வேகலன்னு நினைச்சிடாதீங்க, எல்லாத்தையுமே வேக வச்சு எல்லா காய்கறியும் இதுல இருக்கு பாருங்க. ஏன் இப்படி நான் காட்டுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி செய்யும்போது 80% காய்கறி நல்லா நமக்கு தெரியும். ரவை எங்க இருக்குன்னா கண்டுபிடிக்கணும், எங்கேயோ கீழே கொஞ்சம் கிடக்கும் இதுல கலந்து பார்த்தோம்னா. ஸோ அதனால இந்த மாதிரி காய்கறி போட்டு இந்த உப்புமாவை யார் வேணாலும் எப்ப வேணாலும் எங்க வேணாலும் எதுக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நம்மளுடைய pvh உடைய மெயின் ஃபுட் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சாருடைய நிகழ்ச்சியிலும் இந்த உப்புமாவை தான் நம்ம போடுறோம். இப்ப புரியுதா? 80% காய்கறி, 20% ரவை அப்படின்ட்டு. இதை கார்போஹைட்ரேட் இருக்கு, மாவு இந்த நார்ச்சத்துக்கள் அடங்கிய உணவுகள் இருக்கு, கீரைகள் இருக்குது, கொத்தமல்லி இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, பிராணஸ் எல்லாமே அடங்கியிருக்கு. நீங்க இவ்வளவுதான் சாப்பிட்டீங்கன்னா போதும், வயிறு கும்முன்னு ஆயிடும். சாதாரணமா நீங்க உப்புமா செஞ்சீங்கன்னா ஒரு தட்டு நிறைய 2 கப்பு சாப்பிடணும். இந்த உப்புமா சாப்பிட்டீங்கன்னா, இப்ப நான் தட்டுல வச்சுக்கிறேன் பாத்தீங்களா, இதுதான் எனக்கு நைட் டின்னர். இது பாதி தான் சாப்பிட முடியும் என்னால. ஸோ என்ன கலோரிஸ் எனக்கு வேணுமோ இது மொத்தமே இந்த உப்புமால அடங்கிடுது. ஸோ இந்த உணவு எனக்கு போதுமான ஒரு உணவு. சரி, இப்போ இந்த உணவு வந்து நான் லைவ்ல செஞ்சுதான் காட்ட முடியல, பட் ப்ரிப்பேர் பண்ணதை காட்டின பொருட்கள் என்ன போட்டிருக்காங்க? நறுக்கிய காய்கறிகள், கேரட் போட்டிருக்கோம், பீன்ஸ் போட்டிருக்கோம், பட்டாணி போட்டிருக்கோம், அவரைக்காய் நம்ம இன்னைக்கு காட்டல லைவ்ல, பட் அவரைக்காய் சேர்த்திக்கலாம், புடலங்காய் சேர்த்திக்கலாம், சௌ சௌ சேர்த்திக்கலாம், பீர்க்கங்காய் சேர்த்திக்கலாம், கீரை வகைகள். கீரை வகைகள்னா முதலே நான் சொன்னபடி அந்த கசக்கிற கீரை இருக்கு இல்லையா, அதை சார் வேணாம் அப்படிம்பா. ஏன்னா உப்புமா மொத்தமே கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஒரு சிலருக்கு அது பிடிக்காம போயிடும். பட் சார் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணுவார். ஸோ நமக்காக அந்த அகத்திக்கீரை, வல்லாரக்கீரை அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் அது மணத்தக்காளி கீரை, இதெல்லாம் அந்த கீரையை மட்டும் அவாய்ட் பண்ண சொல்லுவார். மற்றபடி எந்த கீரையா இருந்தாலும் அப்படியே வேரோட தண்டோட போட்டு அந்த உப்புமா முக்கால்வாசி வேகுது இல்லைங்களா, அப்போ அந்த கீரையை கலந்துங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்தது கீரை வகைகள். அடுத்தது பூசணிக்காய், வெண் பூசணிக்காய் அப்படியே நீங்க பாதி பாதியா கட் பண்ணி போட்டாலும் சரி, துருவுனீங்கன்னா தண்ணி மாதிரி குழு போடாது, ரெண்டு ரெண்டா கட் பண்ணி போட்டீங்கன்னா போதும் பூசணிக்காவை. குடமிளகாய், இந்த குடமிளகாலாம் இன்னைக்கு நம்ம சேர்த்துல குடமிளகாய் சேர்த்துக்கலாம். அந்த குடமிளகால 4-5 கலர் இருக்குது, எதை வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம் அதுல. அடுத்தது சொரைக்காய், காலிஃபிளவர், டர்னிப், கோவக்காய், நூல்கோஸ், முளைக்கட்டிய தானிய வகைகள். முளைக்கட்டிய தானிய வகைகள்னா நம்ம போன மாசம் நவதானிய பொங்கல்ல பார்த்தோம். எல்லா நவதானியத்தையும் மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணி நம்ம முளைக்கட்டி நம்ம பார்த்தோம். அதை மாதிரி இப்ப இந்த உப்புமா கூட அந்த ஒரு கப் இருந்தா கூட ஏதோ ஒண்ணு ஊற வச்சு நீங்க அதை கூட அதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம், உப்புமாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டைகோஸ். ஸோ இத்தனை காய்கறிகள் 80% வச்சுக்கணும். சப்போஸ் 70% இருக்கணும், கம்மி பண்ணக்கூடாது. இதை போட்டு நீங்க பண்ணி பாருங்க, டேஸ்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா சத்துக்களும் அடங்கிய ஒரு ஃபுட் இது, சரிங்களா? இதுல எது இருந்தாலும் இல்லாட்டாலும் நீங்க செய்யலாம். மேடம் எங்க வீட்டுல இது 4 4 காய்கறி தான் இருக்கு. ஓகே, அந்த 4 காய்கறிய 80% எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஓகே, அதுல 80% எடுங்க, ரவை கம்மி பண்ணிக்கோ, அவ்வளவுதான். இதுதான் நம்ம போடக்கூடிய இதுல கலந்து இதுல போடக்கூடிய இன்கிரீடியன்ஸ் வந்து இதுதான். இந்த காய்கறிகள் இதை பார்த்தாச்சு. இதுல எதை வேணாலும் சேர்த்தலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் இந்த தக்காளி வெங்காயம் பொடியாக நம்ம நறுக்கி வச்சிருக்கிறோம். அடுத்தது அதாவது இப்ப நான் சொன்னதை மேடம் இதுல போட்டு காட்டிக்கிறாங்க. கோதுமை ரவை இல்ல வெள்ளை ரவை இல்ல சிறுதானியங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ரவைகள் வரகு, ராகி, கம்பு, கேழ்வரகு அந்த மாதிரி இருக்குல்ல, அதுல ஏதோ உங்களுக்கு எது எடுத்தாலுமே தயவு செய்து இந்த கப் எடுத்தா 4 பேருக்கு, இந்த கப் எடுத்தா 2 பேருக்கு, ஒருத்தருக்குன்னா ஒரு ஸ்பூன் தான். ஒரு ஸ்பூன்ல வருமான்னு கேட்காதீங்க, செஞ்சு பாருங்க, செமையா இருக்கும். நாங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்றோம். அடுத்தது வாணலியில் சிறிது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதுல கடுகு, உளுத்த பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு சேர்ந்து வணக்கிறோம். வணக்கிற பிறகு வெங்காயம் தக்காளியை போட்டு அதுல வணக்கிடுறோம். வணக்கினதுக்கு அப்புறம் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அதுல கொதிக்க வைக்கிறோம். முதவே நான் என்ன சொன்னனோ அதை அப்படியே மேடம் வந்து இதுல மெசேஜா போட்டிருக்காங்க. கொதிக்க அந்த கொதித்து அந்த காய் வெந்தோன்னு அந்த தண்ணியிலே தூக்கி 3 ஸ்பூன் ரவையை போட்டு கொதிக்க வைக்கும். இதுல அந்த தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது இல்லைங்களா, அதுல 3 ஸ்பூன் ரவையை மிக்ஸ் பண்றோம். மிக்ஸ் பண்ணி அந்த ரவை நல்லா அப்படியே வெந்துட்டு வரும்போது ஒரு 3/4 வாசி வெந்துடும். வெந்திருக்கும் போது உங்களிடம் இருக்கும் காய்கறியை ஆவியில் வைத்து வேக வைத்து எடுத்துக்கொள்வோம். ஆல்ரெடி நம்ம ஆவியில வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். இதை முதல்ல நீங்க பண்ணி வச்சுக்கோங்க இதை, சரிங்களா? ஆவியில வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். வெந்த காய்கறிகளை போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறவும். கொத்தமல்லி இலைகளையும் புதினா இலைகளையும் சேர்த்து இறக்கவும். அடுப்பை நிறுத்தி மூடி மூடி போட்டு மூடி 3 நிமிடம் கழித்து பரிமாறலாம். பரிமாறத்துக்கு ரெடியா உப்புமா வந்தாச்சு. எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க, சாப்பிடலாம்.